ஹாய், இது learn easy English channel. நம்ம சேனலில் நிறைய தமிழ் டு english கற்றுக் கொடுக்கப்படும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்பிரஸ் ஸ்ட்ராங் டிஸ்அப்ரூவல், நம்மளோட கடுமையான மறுப்பை தெரிவிக்கிறது. Regret about something that should not happen or been done, நடக்கக்கூடாத ஒன்றை பற்றி வருத்தப்படுறது. இதை எப்படி நம்ம வெளிப்படுத்துறது, அதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா? ஒன்று, நம்மளோட கடுமையான மறுப்பு, இதை செய்யவே கூடாது, நீ போகவே கூடாது, நாங்கள் வரவே கூடாது, நான் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் நம்மளோட கடுமையான மறுப்பு. இதை நீ பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? நீ போகக்கூடாது அப்படின்னா அது சாதாரணமாக இருக்கும். நீ போகவே கூடாது அப்படின்னா நம்மளோட கடுமையான மறுப்பை தெரிவிக்கிறதா இருக்கும். ஸோ இதை வச்சு தான் இன்னைக்கு சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறோம். இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, shouldnever, ஒருபோதும் கூடாது, ஒருபோதும் அந்த செயலை நீ செய்யக்கூடாது அப்படின்ற இடத்துல shouldnever அப்படின்னு you use பண்ணணும். சரியா? இப்போது சென்டென்ஸ் பாருங்க. You shouldnever lie. Lie அப்படின்னா பொய் சொல்கிறது. shouldnever அப்படின்னா ஒருபோதும் செய்யக்கூடாத செயல் தானே. You shouldnever lie அப்படின்னா நீ பொய் சொல்லவே கூடாது. You shouldnever quit. Quit அப்படின்னா விலகிறது, ஏதோ ஒரு இதிலிருந்து விலக போகிறீங்க. So you shouldnever quit அப்படின்னா நீ விலகவே கூடாது. ஏதோ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நீ அதுலேருந்து விலகாத அப்படின்னு சொல்லுவோம்ல. You shouldnever cheat. சீட்னா ஏமாற்றுறது. ஸோ நீ ஏமாற்றவே கூடாது அப்படின்ற இடத்துல you shouldnever cheat. Next one பாருங்க. You shouldnever hate her. ஹேட்னா வெறுக்கிறது, ஹெர்னா அவளை. You shouldnever அப்படின்னா நீ வெறுக்கவே கூடாது. ஹேட் ஹெர், அவளை நீ வெறுக்கவே கூடாது. She shouldnever trust him. Trust அப்படின்னா நம்புறது. அவள் அவனை நம்பவே கூடாது. ஹிம்னா என்ன? அவனை தானே. அவள் அவனை நம்பவே கூடாது, ரொம்பவே ஏமாத்துவான், அவனை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. You shouldnever stop trying. ட்ரைனா என்ன? நம்ம ஒரு செயலை செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம்ல, அதுதான் try. You shouldnever stop, நீ நிறுத்தவே கூடாது. எதை? முயற்சி செய்கிறத. You shouldnever stop trying. He shouldnever go. Go அப்படின்னா போகிறது. He shouldnever go அப்படின்னா அவன் போகவே கூடாது, அவன் அந்த இடத்துக்கு போகவே கூடாது, அங்கே போகவே கூடாது. He shouldnever go there. இல்லைன்னா ஏதோ ஒரு பிளேஸை மென்ஷன் பண்ணி கூட சொல்லலாம். இது வந்து சிம்பிளாக இருக்குது.
A person should never make promises they cannot keep. ப்ராமிஸ்னா என்ன? வாக்குறுதி வழங்குறது, சரியா? கீப் அப்படின்னா ஒரு நபர் நிறைவேற்ற முடியாத, நிறைவேற்ற முடியாத அப்படின்னா கெனாட் கீப், வாக்குறுதிகளை வழங்கவே கூடாது. இதெல்லாம் கடுமையான மறுப்பை தெரிவிக்கிறது தான். You should never hold grudges. கிரட்ஜ்னா என்ன? வெறுப்பு. ஒருத்தர் மேலே இருக்கிற நம்மளோட வெறுப்பை நம்ம ஹோல்டு பண்ணியிருக்கவே கூடாது. அதாவது வை ஹோல்டுனா எப்போவுமே நம்ம மனசில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வெறுப்புகளை வைத்திருக்கவே கூடாது, அதை நீ ஹோல்டு பண்ணிக்காத. He should never have made that mistake. மிஸ்டேக்னா என்ன? தவறு. மேட் தட்னா செய்கிறது. He should never have made that mistake. அவர் அந்த தவறை செய்திருக்கவே கூடாது. You should never blame others. பிளேம்னா என்ன? குறை சொல்றது. நீ மற்றவர்களை குறை சொல்லவே கூடாது. அதர்ஸ்னா என்ன? மற்றவர்களை. ஸோ நீ மற்றவர்களை குறை சொல்லவே கூடாது. உன் மேலே இருக்கிற தப்பை முதல்ல ரெக்ரெட் பண்ணு. You should never give up on your dreams. ட்ரீம்ஸ்னா என்ன? கனவுகள். You should never give up. Give அப்னா என்ன? கைவிடக்கூடாது. ஆன் your dreams, உங்கள் கனவுகளை நீங்கள் கைவிடவே கூடாது. You should never do this. டூனா செய்கிறது. நெவர் do this அப்படின்னா இதை நீ செய்யவே கூடாது. அது எவ்வளோ பெரிய தப்பு, அதை நீ இதை செய்யவே கூடாது. நம்மளோட மறுப்பு, கண்டிப்பான மறுப்பு அது. You should never take risk blindly. நீ கண்மூடித்தனமாக, பிளைண்ட்னா என்ன? கண்மூடித்தனமாக ஆபத்துகளை, ரிஸ்க் எடுக்கவே கூடாது. You should never take risk blindly. You should never talk behind someone's back. முதுகுக்கு பின்னால் நீ ஒருவரோட முதுகுக்கு பின்னால் பேசவே கூடாது. சரியா? சம்ஒன்ஸ் பேக்னா முதுகுக்கு பின்னால் நீ பேசவே கூடாது. You should never afraid to speak. அஃப்ரைட்னா என்னது? பயப்படுறது. You should never afraid to speak அப்படின்னா நீ ஒருத்தர் முன்னாடி பேசுறதுக்கோ எதுக்கோ பயப்படவே கூடாது அப்படின்ற சொல்கிற இடத்துல யூஸ் பண்ணிக்கிறலாம். பயப்படவே கூடாது. You should never doubt yourself. நீ உன்னை நீயே சந்தேகிக்கவே கூடாது. நீ உன்னைய டவுட் படுவியா? இல்லை இல்லை, நீ உன்னையே சந்தேகிக்க கூடாது. You should never doubt yourself. You should never procrastinate. Procrastinate அப்படின்னா தள்ளி போடுறது. நீ ஒரு விஷயத்த தள்ளி போடவே கூடாது, அப்போவே நீ செஞ்சிரு. இப்போது இந்த லெசன் உங்களுக்கு ரொம்பவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு செயலை நீ செய்யவே கூடாது அப்படின்ற இடத்துல யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கான ஹோம்ஒர்க் என்னன்னா, நீ சுயநலமாகவே இருக்கக்கூடாது. நீ சுயநலமாகவே இருக்கக்கூடாது. Thank you.